என் இனிய வலைதள பிரியர்களுக்கும் தமிழ் நெஞ்சங்களுக்கும் நான் தொடர்ந்து என்னுடைய கருத்துக்களை சொல்லிக்கொண்டு வருகிறேன். அந்த வகையில் ஒழுக்கம், உயர்வு, போதை, பாதை என்றெல்லாம் நான் பேசிக்கொண்டு வருவது இளைஞர் நெஞ்சங்களுக்கு ஒரு புழுக்கமாக கூட இருக்கலாம். அதை போக்கும் வகையில் இந்த வாரம் இரண்டு காதல் கவிதைகளை எழுதி வந்துள்ளேன். மற்றவைகளை கேட்கும்போது சில நேரம் வாலிப நெஞ்சங்களுக்கு அலுப்பாக கூட இருக்கக்கூடும். காரணம், பட்டால் கெட்டால் தான் புரிய வரும் சில கேடுகள். இருப்பினும் அதற்கு இயற்கையே பதில் சொல்லட்டும். அவர்களின் மன நிறைவுக்காக இதோ இந்த காதல் கவிதை. இந்த கவிதையின் தலைப்பு பேசுவாளா மனம் விட்டு. தலைப்பு பேசுவாளா மனம் விட்டு. விழியோ ராக்கெட்டு, இவ பார்த்தாலே விக்கெட்டு, முடிஞ்சா சரிக்கட்டு, முடியலையா நடைய கட்டு. விழியோ ராக்கெட்டு, இவ பார்த்தாலே விக்கெட்டு, மச்சான் முடிஞ்சா சரிக்கட்டு, முடியலையா நடைய கட்டு. இவ ரெட்டவாலு சிட்டு, மச்சு முடிஞ்சா ஒட்டு. இவ ரெட்டவாலு சிட்டு, மச்சு முடிஞ்சா ஒட்டு. இவ இடைபோடும் மெட்டு, அதை பார்த்து பாட்டு கட்டு. இவ இடைபோடும் மெட்டு, அதை பார்த்து பாட்டு கட்டு.
இவ கண்ணு வெட்டு, அதை பார்த்து புத்தி சுத்துதுடா கெட்டு. இவ கண்ணு வெட்டு, அதை பார்த்து புத்தி சுத்துதுடா கெட்டு. கண்ணுக்கு போட முடியலடா பூட்டு. மச்சே, கண்ணுக்கு போட முடியலடா பூட்டு. மனம் ஓடுதுடா தறி கெட்டு. கண்ணுக்கு போட முடியலடா பூட்டு. அவளை பார்த்தாலே மனம் ஓடுதுடா தறி கெட்டு. என்னடா அவ புருவ கட்டு, என்ன கூப்பிடுதுடா தூது விட்டு. மச்சு, என்னடா அவ புருவ கட்டு, என்ன கூப்பிடுதுடா தூது விட்டு. அவளை போறேன்டா தொடர்ந்து கிட்டு, பேசுவாளா மனம் விட்டு. மச்சு, அவளை போறேன்டா தொடர்ந்து கிட்டு, பேசுவாளா மனம் விட்டு. இந்த அடுக்குமொழி கவிதையை உங்களின் கவனத்திற்கு ஒரு பொழுதுபோக்கிற்காக கூட நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் அதை பற்றி கவலை இல்லை. காரணம், உங்களுக்கான கருத்துக்களை நான் தொடர்ந்து பகிர்ந்து வந்துள்ளேன். அவ்வப்போது அடுத்த கவிதையும் காதலை பற்றியதுதான். அவ்வப்போது காமம் எப்படி வாழ்க்கைக்கு உப்பு போன்றதோ அதேபோல் வாலிபத்திற்கு காதலும் உப்பு போன்றது. அதை முழுமையாய் அங்கீகரிக்கவும் முடியவில்லை, அதை முழுமையாய் புறந்தள்ளவும் முடியவில்லை என்பதை என் இளமை பருவத்தில் நான் உணர்ந்த உணர்ந்தமையால் உங்களிடம் அதை பகிர்ந்துள்ளேன். அடுத்த கவிதையிலும் காதலை பற்றி கூறுகிறேன். இப்போது விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.